இந்த உலகத்தில் அனைவருக்கும் ஒரு அன்னை தேவை. அன்னையின் அரவணைப்பு, அன்னையின் கருணை, அன்னையின் பரிசுத்த பார்வை, அவை இல்லாமல் ஒரு நல்ல உயிர் உருவாக முடியாது. ஆனால் சிலருக்கு இந்த தாய் அன்பு ஒரு மனித மடியில் கிடைக்கவில்லை. அவர்கள் தேடியது ஒரு தெய்வீக தாயின் திருவடிகளையே. இப்படி தன்னை முழுமையாக இறைவிக்கே அர்ப்பணித்த ஒரு பிரம்மனிஷ்டர் வாழ்ந்தார். அவர் பசி எடுத்த ஒரு குழந்தை தாயை அழைப்பது போல இறைவியை அழைத்தார், அழுதார், தேடினார். அந்த தாய்தான் தட்சிணேஸ்வர காளி. அந்த குழந்தைதான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். இந்த கதை ஒரு சித்தரின் கதை அல்ல. இது ஒரு குழந்தையின் கதை. தன்னுடைய தாயை நேரில் காணத் துடித்த ஒரு குழந்தையின் கதை. தன்னை மறந்து இறைவியிடம் மடிந்த ஆன்மாவின் கதை. இப்போது அந்த பாசத்தின் கதையை நீங்களும் கேளுங்கள். அந்த உணர்வின் ஆழத்தில் நீங்களும் மூழ்கலாம். காரணம், இந்த கதையின் முடிவில் நீங்கள் ஒருவரை உணர்வீர்கள். காலத்தின் கரங்களில் மறைந்த புனித பூமி, காளிச்சேத்திரம் என்றழைக்கப்படும் தட்சிணேஸ்வர ஆலயம். அங்கிருப்பவள் அருளின் பரவசம், கருணையின் உருவம். அவள்தான் தட்சிணேஸ்வர காளி. இந்த ஆலயத்தில் ஒரு பூஜைக்காரராக மட்டும் இல்லாமல் தன்னை முழுமையாக தாயின் திருவடிக்கே அர்ப்பணித்தவர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஒவ்வொரு நாள் அவரது பூஜை என்பது ஒரு குழந்தை தாயிடம் பழைய கதையை கூறுவது போல. அவளிடம் பேசுவார், சிரிப்பார், அழுவார். அம்மா, இன்னைக்கு என்ன தரப்போற என்று கேட்பார். அவர் ஏற்கனவே அந்த தாயின் பிள்ளைதான். ஆனால் அது சாதாரண குழந்தையல்ல. ஆன்மீக பசி கொண்டு தாயின் கரங்களில் உணர்வு தேடும் ஒரு குழந்தை. காளி ஒரு வார்த்தை பேசினாலே போதும், அவளது ஒரு பார்வை பட்டாலே போதும், அவருடைய உயிர் முழுக்க சந்தோஷத்தில் மூழ்கிவிடும் என்ற அளவுக்கு அந்த தாயை நாடி அலையும் ஒரு பசித்த ஆன்மா. அவருக்கு அந்த காளி வெறும் கற்சிலை அல்ல, வெறும் ஒரு பூசனைக்குரிய தெய்வமல்ல. அவள்தான் தாய். அவள் இல்லாத வாழ்வு என்பது சுவாசம் இல்லாத தேகம் போல. பரம்பொருள் என்றால் அவள்தான். காளியைத் தாண்டி அவருக்கு யாரும் இல்லை. அவள்தான் தாய், அவள்தான் உறவு, அவள்தான் உயிர் சொந்தம்.
ஆனாலும் தெய்வத்தை வெளியில் வழிபட்டவருக்கு ஒரு கட்டத்தில் அந்த வெளி போதுமானதாக இல்லை. காளியை கண்டே ஆக வேண்டும் என்ற அந்த ஆழமான நெருப்பு அவரை சுட்டெரித்தது. அவர் தன்னைத்தானே மறந்தார். பூஜைகளை நிறுத்தினார். உணவை விலக்கினார். உறக்கம் அறவே நின்றது. காளியை ஒரு கணம் கண்களால் காண வேண்டும், அவளது குரலை காதில் கேட்க வேண்டும், அவளது திருவடிகளைத் தொட வேண்டும், தன்னை உணர வேண்டும். காளி வந்தால்தான் உயிரே உயிர் பெறும் என்ற ஆழமான உணர்வோடு அவர் தன் பக்தியை வேதனையாக்கினார். அம்மா, நீ இருக்கிறாயா இல்லையா? நீ உண்மையா இல்லையா? நீ இங்கில்லை என்றால் நான் இங்கில்லை என்ற வார்த்தைகளுடன் அங்கே தொங்கிக் கொண்டிருந்த வாளை எடுத்து தன்னைத்தானே வெட்ட முயன்றார். அந்த கணத்தில் முழு ஆன்மாவின் அழுகுரலுக்கு பதிலாய் அவள் வந்தாள். வெறும் விக்கிரகமாக அல்ல, ஒரு தாயாக தன் குழந்தையின் கண்ணீரை துடைக்க. தட்சிணேஸ்வர மண்டபம் திடீரென தெய்வீக ஒளியில் மின்னியது. காளியின் தோற்றம் கருணை கலந்த கோபமோ, அழுத்தமான பாசமோ, அல்லது இரண்டும் கலந்த புனித பார்வையோ. காளியின் கண்களில் வெறும் கருணை மட்டுமில்லை, கண்ணீரின் அழைப்பு கேட்ட தாயின் பதில் இருந்தது. காளி மெதுவாக ராமகிருஷ்ணரை நோக்கி கேட்டாள், என் குழந்தையே, எதற்காக இவ்வளவு அழுகை, ஏக்கம்? இதோ வந்துவிட்டேன் என்றாள். அந்த வார்த்தைகள் பூமியில் இருக்கும் அனைத்து குழந்தைகளின் அழுகுரலுக்கு ஒரு தாயின் பதிலாகவே ஒலித்தன. அந்த நொடியில் ராமகிருஷ்ணர் உணர்ந்தார், இறைவன் என்று பேசப்படும் அந்த சக்தி வெறும் சாஸ்திர புத்தகங்களின் பக்கங்களில் அல்ல, வெறும் கோவிலில் பூஜிக்கப்படும் விக்கிரகத்திலும் அல்ல. அவள் மனதில் அழும் ஒரு அழுகுரலுக்காக கூட தானே இறங்கி வரக்கூடிய ஒரு தாய்தான். ஏடுகளில் சொல்லும் தெய்வத்தை விட அவள் நம் குரலுக்கு செவிசாய்க்கும் பரம்பொருள், நம் கண்ணீருக்கு பதிலளிக்கும் கருணையின் வடிவம், நாம் அழைத்தால் பதில் தரும் பாச சக்தி. அந்த கணம் முதல் காளி அவருக்கு வெளியில் இல்லை, புறக்கண்ணால் காணும் விக்கிரகமாக இல்லை. காளி அவருடைய உள்ளத்தின் மூச்சாகவும் உயிரின் ஒளிபோலவும் வாழத் தொடங்கினாள். அவர் விடும் ஒவ்வொரு மூச்சிலும் அவளின் சாயலும் இருந்தது. அவர் உறங்கும் இரவின் அமைதியிலும் காளியின் கருணை நடந்தது. அவர் விழிக்கின்ற கணத்தின் ஒளியிலும் அவளின் காட்சி திகழ்ந்தது. இனி காளியை தேட வேண்டிய நிலையில்லை. ஏனெனில் இனி வேறுபாடே இல்லை. இரண்டும் ஒன்று. அவளும் அவரும், தெய்வமும் பக்தரும் ஒரே உயிரின் இரு சுவாசங்கள்.
அந்த அனுபவம் காளியை முழுமையாக உணர்ந்த அந்த பரமானந்த நொடியைச் சுவைத்த ராமகிருஷ்ணர் அவர் நெஞ்சிலிருந்து எழுந்த சத்தியத்தை இந்த உலகிற்கு ஒரு புனித செய்தியாகச் சொன்னார். அனைத்து மார்க்கங்களும் இறைவனைத்தான் சேர்கின்றன. அனைத்து பாதைகளும் அவளது அருளின் வாசலுக்குத்தான் அழைத்துச் செல்கின்றன. இதை அவர் சொன்னது மட்டுமில்லாமல் வாழ்ந்தும் காட்டினார். அவரது வார்த்தைகள் காலங்கள் கடந்தாலும் இன்றும் ஒரு தெய்வீக அலை போல மனமுள்ளோர் உள்ளங்களில் வீசியடிக்கின்றன. அதிகாரம் இல்லாமல், ஆணை இல்லாமல், ஆனால் ஆழ்ந்த பாசத்தோடு அழைக்கின்றன. ராமகிருஷ்ணரின் வாழ்க்கை என்பது ஒரு புராண கதையல்ல. இது ஒரு சாதாரண மனிதன் தன்னுள் இருந்த குழந்தையை வைத்து தனக்கான ஒரு தாயை தேடிய கதை. தெய்வத்தை நீங்கள் தேட வேண்டியது புத்தகங்களில் அல்ல. நீங்கள் பார்க்க வேண்டியது ஆலய கற்களில் அல்ல. உங்கள் இதயத்தில் இருக்கிற பாசத்தோடு ஒரு பிள்ளை தாயை நாடும் அந்த ஆழ்ந்த வேண்டுகோளோடு கடவுளை நாடுங்கள். காளி வருவாள், தரிசனம் தருவாள். விக்கிரகமாக அல்ல, உணர்வாக, ஆசுவாசமாக, உங்கள் உள்ளத்தின் அழுகையில் மறைந்திருக்கும் காற்று போல உங்களை அணைத்துக் கொள்வாள். உங்களை நேசிக்கிற ஒரு தெய்வம் உங்கள் பதிலுக்கு காத்திருக்கிறது. ராமகிருஷ்ணர் அனுபவித்த அந்த உயிருள்ள இறைவனை நாமும் அனுபவிக்கலாம். காளியை காண முடியுமா? உணர முடியுமா? முடியும். நம் காரண அறிவை விட்டுவிட்டு உணர்ச்சியாய் உருகினால் காளியை காணலாம். காளியை அனுபவிக்க முதலில் நம்முள் ஒரு மாறுதல் வேண்டும். அமைதியாய் இருங்கள், அதிகமாக பேசாதீர்கள், உள் கதவை மட்டும் திறந்து வையுங்கள். ஏனெனில் காளி வார்த்தைகளால் பேசமாட்டாள். காளி பேசும் மொழி மௌனம்தான். ஆனால் அந்த மௌனம் உங்கள் உள்ளத்தின் இசையாக ஒலிக்கும். இது மற்றவர்களுக்கு புரியாது. இது உங்களுக்கும் காளிக்கும் மட்டுமே நடக்கும் உரையாடல். தெய்வீகமான அழியாத அழகான மௌனத்தின் மொழியில். ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அருள் வாழ்வும் அவர் கண்ட தெய்வ அனுபவமும் நம்மை என்றும் வழிநடத்தட்டும். உங்கள் உள்ளத்தின் குரலுக்கு இறைவி பதில் தரும் நாள் சீக்கிரம் வரட்டும். நன்றி.